ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு, சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்று. அம்சுமான் உவாச்ச ந பஷ்யதி த்வாம் பரம் ஆத்மனோ ஜனோ ந புத்யதே அத்யாபி சமாதியுக்திபிஹி குதோ அபரே தஸ்ய மனக சரீரதி விசர்கசிருஷ்டா வயம் அப்ரகாசா. டிரான்ஸ்லேஷன். அம்சுமான் கூறினார், எம்பெருமானே, இன்று வரை பிரம்மதேவரால் கூட உங்களுடைய உன்னத நிலையை புரிந்து கொள்ள முடியவில்லை. தியானத்தினாலோ மனக்கற்பனையினாலோ இதை அவரால் புரிந்து கொள்ள முடியாது. எனவே தேவர்களாகவும் மிருகங்களாகவும் மனிதர்களாகவும் பறவைகளாகவும் பிரம்மாவால் படைக்கப்பட்டுள்ள எங்களை போன்ற மற்றவர்களை பற்றி என்னவென்று சொல்வது? நாங்கள் அறியாமையில் மூழ்கியிருக்கிறோம். எனவே உன்னத புருஷராகிய தங்களை எங்களால் எப்படி அறிய முடியும்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எதிரிகளை வெல்பவனே அர்ஜுனா, எல்லா ஜீவராசிகளும் விருப்பு வெறுப்பு என்னும் இருமைகளால் ஆட்கொள்ளப்பட்டு பகவத்கீதையில் ஆட்கொள்ளப்பட்டு மயங்கிய நிலையில் பிறந்துள்ளனர் என்று பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் ஏழாம் அத்தியாயம் இருபத்தி ஏழாவது பதத்தில் கூறுகிறார். ஜட இயற்கையில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் மூன்று ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டுள்ளது. பிரம்மதேவர் கூட சத்வகுணத்தில் உள்ளவர்தான். அதுபோல தேவர்கள் பொதுவாக ரஜோகுணத்திலும் மனிதர்களையும் மிருகங்களையும் போன்ற தாழ்ந்த ஜீவராசிகள் தமோ குணத்திலோ அல்லது முக்குணங்களும் கலந்த நிலையிலோ இருக்கிறார்கள். எனவே ச தந்தையின் சகோதரர்கள் ஜட இயற்கை குணங்களுக்கு கீழ்ப்பட்டிருந்ததால் அவர்களால் பகவான் கபிலதேவரை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதை அம்சுமான் கூற விளம்பினார். அதாபி தே தேவ பதாம்புஜத்வய பிரசாதலோ பிரசாதலேச அனுகிரகீத ஏவஹி ஜானாதி த்வம் பகவான் மஹிம்னோ ந ச அன்ய ஏகோபி சிரம் விசின்வன். மேலும் தாங்கள் பிரம்மதேவரின் நேரடியான மற்றும் மறைமுகமான புத்திக்கு கூட அப்பாற்பட்டவராக இருப்பதால் தாங்களே எங்களுக்கு ஞான உபதேசம் செய்தாலன்றி உங்களை நாங்கள் புரிந்து கொள்ள முடியாது என்று அம்சுமான் கபிலதேவரை பிரார்த்தனை செய்தார். எம்பெருமானே, தங்களுடைய தாமரை பாதங்களின் கருணை கொஞ்சமாவது ஒருவருக்கு கிடைக்குமானால் அவரால் தங்களுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும்.
ஆனால் பரம புருஷரான தங்களை புரிந்து கொள்வதற்கு வெறும் மனக்கற்பனையில் ஈடுபடுபவர்கள் பல வருஷங்கள் தொடர்ந்து வேதங்களை பயிற்சி செய்தாலும் அவர்களால் உங்களை புரிந்து கொள்ள முடியாது என்று பாகவதம் கூறுகிறது. பகவானின் அனுகிரகத்தை பெற்றவரால் மட்டுமே பகவானை புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.